Hi friends, welcome to Akshaya.com. இனி சட்னியும் வேண்டாம் சாம்பாரும் வேண்டாம், இது ஒன்று மட்டும் செய்தாலே போதும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்ல சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரசாரமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, லைட்டாக வறுபட்டு கிறிஸ்பி ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், உடைச்ச கடலை நல்லாவே வறுபட்டுருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே வாணலில் பொட்டுக்கடலை எடுத்தோம்ல, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி மிக்சர் ஜாரில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். 1.5 கப் பொட்டுக்கடலை எடுத்தோம், 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி வரணும். இப்போ இதோட கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. தேங்காய் நல்லா வறுபட்ட பிறகு ஜீரகத்தை சேர்த்து லைட்டாக அந்த சூட்லேயே கலந்துக்கங்க. கலந்துட்டு இதையும் எடுத்து நம்ம வறுத்து ஆற வச்ச பொட்டுக்கடலையோட சேர்த்து ஆற விட்டுடலாம். இப்போ திரும்பவும் அதே வாணலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 15லேருந்து 20 பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா வறுக்க பார்த்து வெடிச்சிடும். அதனால் லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கங்க. கட் பண்ணி சேர்க்காதீங்க, அதில் உள்ள விதை பூரா படபடன்னு வெடிக்கும். கீறிட்டு சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. இந்த சைடிஷ்க்கு கொஞ்சம் காரம் துக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட. இப்போ பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட அரைக்கப் அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசிட்டு உலர்த்தி எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா முருவலாக வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வந்ததும் இதோட 20 பூண்டு பல் தோலோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து ஆற வச்ச பொட்டுக்கடலை, தேங்காய், ஜீரகம் நல்லா ஆறிடுத்து. இப்போ இதை அப்படியே எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மாற்றிட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கணும். நம்ம ஜீரகம்லாம் வறுத்து சேர்த்ததுனால நல்ல மணமாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் நம்ம வதக்கி ஆற வச்ச பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. நீங்கள் பொட்டுக்கடலை அரைச்ச ஜார்லேயே சேர்க்கலாம். அது கொஞ்சம் பெரிய ஜாருன்றதுனால மைய அரைபடாது. அதனால் சின்ன மிக்சர் ஜாரில் எல்லாத்தையுமே மாற்றி தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை தேங்காய் பொடியை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே அரைச்சி எடுத்த பச்சை மிளகா, பூண்டு விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ஸ்பூனால் நல்லா கலந்திங்கனாலே எல்லா இடம் பரவி வந்துடும். இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்துக்கங்க. நல்ல காரசாரமான ஈஸியான சைடிஷ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் மூடி நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். தேவைப்படும் போதெல்லாம் இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட்லாங்க. நீங்கள் தோசை சுடும்போது இந்த பொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து தோசை மேலே அப்படியே தூவி விட்டு திருப்பி போட்டு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக அருமையாக இருக்கும். இதை சூடான சாதத்தோடையும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல ஒரு வாய்க்கு ருசியான மணக்க மணக்க ஈஸியான சைடிஷ் ரெடி ஆகிடுத்துங்க. எப்போவும் என்ன குழம்பு என்ன சட்னி செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா இதை செஞ்சு வச்சிடுங்க. எனக்கு கவலையே இல்லை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.